இருநூற்று முப்பத்து நான்கு தொகுதிகள்லயும் எந்த கட்சிக்கும் நீங்க சொன்ன கட்சி உட்பட கொஞ்சம் கூட செலக்டர்கள் கிடையாது. தமிழக வெற்றி கழகம் ரூட்ஸ்ல வேலை பார்த்திருக்கிறோம், பார்த்து பார்த்து ஒருத்தரை அப்பாயிண்ட் பண்ணிருக்கிறோம். மிகப்பெரிய குட்வில் இருக்கு, மக்கள் மத்தியில் எழுச்சி இருக்கு. டேட்டா பேசுற அர்ச்சனா பட்நாயக் சொன்னதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கிட்டத்தட்ட ஆறேகால் கோடி ஓட்டர்ஸ் தான் இந்த எலெக்ஷன்ல நிக்க தீர்மானிக்க போறாங்க. அதுல புதிய வாக்காளர்கள் எண்ணிக்கை கிட்டத்தட்ட ஒன்னேகால் கோடி, பத்தொன்பது வயதிலிருந்து இருபத்தி ஒன்பது வயதுக்குட்பட்ட ஒன்னேகால் கோடி தீர்மானிக்க போறாங்க. சரி, ஒன்னேகால் கோடி எங்களுக்கு வந்து சொன்னா ராஜ்மோகன் ஆணவத்துல பேசுவான்னு சொல்றீங்க. நான் இப்படி வர முப்பத்தெட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நியூட்ரல் ஓட்டர்ஸ், அதன் பிறகு இருக்கக்கூடிய பெண்கள், அதன் பிறகு மூணாவதா என்னுடைய ரசிகர்கள், அதன் பிறகு எங்களுடைய தொண்டர்கள். இதை நான் பாப்புலேஷன் வைஸ் இந்த லிஸ்ட சொல்ல, ப்ரையாரிட்டி வைஸ் சொல்றேன். அதன்படி பார்த்தாலும் அர்ச்சனா பட்நாயக் சொன்ன அந்த டேட்டா அப்படின்னு பார்த்தாலும் ஒன்னேகால் கோடியில மேல ஐம்பது லட்சம் வாங்கிட்டா தனிப்பெரும்பான்மையே வந்துரும். திமுகவினுடைய அதிமுகவினுடைய சோ கால்டு கிளைமே எங்களுக்கு வந்து ஒன்றரை கோடி தொண்டர்கள், ஒன்றரை கோடி தொண்டர்கள். சார், நான் வெளியில சொல்ல விரும்பல, எவ்வளவு உறுப்பினர்கள் இருக்காங்க தெரியுமா? காலம் பதில் சொல்லும். நாங்கள் தனிப்பெரும் சக்தி, முதன்மை சக்தி, உங்களுக்கு கீழே இல்ல. நாங்க நாங்க மக்களுக்கு கீழே மட்டும்தான். நாங்க எங்களோடு மக்கள் இருக்கிறார்கள். மக்களின் சக்தியாக தவெக தலைமையில் மிக